அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் மூன்றாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி பத்தொன்பதாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கல்லாமை, குறள் நானூற்றி ஏழு. நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை அற்று. தெளிவுரை: நுட்பமான ஆராய்ச்சி அறிவு இல்லாதவனின் அழகும் நலமும் மண்ணால் செய்யப்பட்ட பாவை போன்றதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். ஹோட்டல் தொழில் சிலர் தொடங்குவார்கள். இன்று வேலை செய்யும் அலுவலகம் மூலம் இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பிறப்பு மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இரு பாலினருக்குமே பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களும் மன உளைச்சலும் சந்திக்கும்படியான கோச்சார நிலவரம், கவனம் இருக்கட்டும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும் இன்று. பொருளாதார விருத்தி குறித்து பல அனுபவங்கள் மற்றும் திட்டங்களை தெரிந்து வைத்திருக்கும் நீங்கள் பிறருக்கு கூறும் ஆலோசனைகள் மிகச்சிறந்த நன்மையை தரும். ஆனால் உங்களுக்குத்தான் என்னவோ சரி வருவது இல்லை. இன்றும் அப்படித்தான். சிறிய ஆசைக்கு கூட மெனக்கிடுவீர்கள் என்று. ஆனால் எதுவும் நடக்காமல் இருந்தது. தற்போது நீங்கள் எடுக்கும் முயற்சியில் நிச்சயம் நடக்கும். சிலருக்கு சின்ன திரையிலிருந்து பெரிய திரைக்கு போகும் வாய்ப்பு கிடைக்கும் என்று. கமிஷன், கல்வித்துறை போன்றவை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். மீடியா, நிலம் புரோக்கர், வீடு சம்பந்தப்பட்ட தரகு வியாபாரம் வருமானம் கூடும் என்று. மாணவர்களுக்கு மாற்று மொழி மேல் பயம் இருக்கும். சில மாணவர்கள் மோட்டிவேஷன் வகுப்பு போனதால் வரும் கோடைக்கால விடுமுறையில் வேற்றுமொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டுத்தான் இருக்கிறது. நிச்சயம் செயல்முறையாகும். தமிழ் இலக்கியம் படிக்கும் சில மாணவர்கள் பட்டிமன்ற மேடை பேச்சு கற்க நல்ல ஆசானை தேடுவார்கள் இந்த நேரம். பிற்காலத்தை அதை ஒரு தொழிலாக செய்ய எண்ணம் கொண்டு அதற்காக முழு முயற்சியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் நேரம் இது. இன்று அருண், ராஜா, லாவண்யா, சாமி, அசோகன், காந்தி, பானு, பிரகாஷ், ராஜன், உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன், மித்ரன், வேதா, கார்த்திக் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் காது வலி, அமோனியா குறைபாட்டினால் வரக்கூடிய பதட்டம், இதய படபடப்பு, பாதம் கால் ஆணி பிரச்சனைகள், தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, நமைச்சல், அஜீரண கோளாறு, குடல் தசை பிடிப்பு, வீக்கம், அடிவயிறு பிரச்சனை இப்படியாக ஏற்படும்.
இன்று முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடங்கள், டயர் கடைகள், நீதிமன்றம், சேமிப்பு கிடங்கு, கிணறு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் கீரை, பாகற்காய், கொத்தவரங்காய், கோதுமை உணவுகள் மற்றும் பால் சாதம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, ஆரஞ்சு, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.